ஒரு ஏக்கரோட விலை 18 லட்ச ரூபாயிலிங்க. ஒரு 2 ஏக்கர் 40 சென்ட் விற்பனைக்கு வந்துள்ளதுங்க. அதை பற்றி டீட்டெயிலாக பார்த்துடலாம் வாங்க. Yellow City Properties and Development சார்பாக அனைவருக்கும் வணக்கங்க.
இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ப்ராப்பர்ட்டியோட மொத்த பரப்பளவு வந்துங்க 2 ஏக்கர் 40 சென்ட்டுங்க. ஒரு ஏக்கரோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 18 லட்ச ரூபாய்ங்க. வெள்ளக்கோயிலேருந்து கரூர் போகிற ரோட்லேங்க ஒரு 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ரோட்டில் ஒரு 6 கிலோமீட்டர் வரணுங்க. வெள்ளக்கோயிலேருந்து 6 கிலோமீட்டர் வந்ததுமே கட் ரோட்டில் ஒரு 3.5 கிலோமீட்டர் வரணுங்க. கட் ரோட்டில் ஒரு 3.5 கிலோமீட்டர் வந்ததுமே 40 அடி அகல பஞ்சாயத்து மண் தடத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. 40 அடி அகல பஞ்சாயத்து மண் ரோடு வந்து கவர்மெண்ட் ரோடுங்க. ஸோ அது ஃப்யூச்சரில் தார் ரோடு ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குதுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா தார் ரோட்லேருந்து பிரிஞ்சு உள்ளே வர மண் தடம் 40 அடிங்க. அந்த 40 அடி தடம் வந்து டெட் எண்டு முடியாமல் இன்னொரு ரோடையும் போய் கனெக்ட் பண்ணுதுங்க. ஸோ அதனால் வந்துங்க அது ஒரு கனெக்டட் ரோடுங்க. இந்த 2 ஏக்கர் 40 சென்ட்டுங்க சுற்றி பென்சிங் போடப்பட்டுள்ளதுங்க. 4 பக்கமும் கம்பி வேலி இருக்குதுங்க. 4 பக்கம் கம்பி வேலி இருக்கிறதுனால உங்களுக்கு அக்கம் பக்கம் பார்டர் பிரச்சனையோ எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. அதே மாதிரி லேண்டு வந்துங்க வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. வாஸ்துக்கு வந்து அருமையாக 100% அருமையான முறையில் வாஸ்து முறைப்படியும் அமைஞ்சிருக்குதுங்க. வாஸ்துக்கு எந்த குறைபாடும் இல்லைங்க. இதில் வந்து 2 வயலாக இருக்குதுங்க. ஒன்று வந்து தென்னுடல் ஒன்றுங்க, இன்னொன்று கிழமேல் ஒன்றுங்க. கிழமேலில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா குபேர மூலையில் இருக்குதுங்க. தென்வடல் இருக்கிறது வந்து ஜலமூலையில் இருக்குதுங்க. இதில் இருக்கக்கூடிய 2 வயலுமே ஒன்றோட ஒன்று கனெக்டடில் தான் இருக்குதுங்க. தென்வடல் ஒன்று, கிழமேல் ஒன்றுங்க. ரெண்டுமே கனெக்டடு தான். ஒன்று குபேர மூலை, ஒன்று ஜலமூலைங்க. ஸோ வந்து நீங்கள் குபேர மூலையில் ஏதாவது பில்டிங் கட்டுறது அப்படின்னாலும் கட்டலாங்க. அது கிழமேல இருக்கிறதுனால நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் ஏதாவது கோழி பண்ணையே போடுறதுனாலும் கிழமையில் நீளி இருக்கிற லேண்டு வந்து நல்லா யூஸ் ஆகும். ஸோ வந்து அதில் நீங்கள் எந்த பில்டிங் வேணாலும் கட்டலாம், என்ன தொழில் வேணாலும் செய்யலாமுங்க. தொழில் செய்கிறதுக்கு பில்டிங் கட்டுறதுக்கு கிழமையில் கட்டிக்கிட்டு தென்னோடலில் இருக்கிறதுல முன்னால் ஆஃபீஸ் போடுறதுக்குமே வண்டி வாகனங்கள் லாரியே ஏதாவது லோடு ஏற்றிட்டு வந்தாலும் திரும்புறதுக்கு செய்கிறதுக்கு நம்ம வந்து ஃப்ரண்ட்டு நல்லாவே யூஸ் ஆகுங்க. ஸோ வாஸ்துப்படி நீங்கள் பில்டிங் அமைக்கிறதுக்குமே இடம் வந்து துளி கூட வேஸ்ட் ஆகாமல் அருமையாக பிளான் பண்ணி நம்ம கட்டலாமுங்க. அதனால தான் இது லேண்டை வந்து வாஸ்துப்படி இருக்குதுங்க. எந்த ஒரு வேஸ்டேஜுமே இல்லாமல் நம்ம பில்டிங் கட்டலாம், தொழில் செய்யலாம். நீங்கள் வெள்ளக்கோயிலேருந்து கரூர் ரோட்டில் வரும்போது கன்னிகா பேக்கரி ஜெயம் ஸ்கூலில் வருங்க. அந்த ஜெயம் ஸ்கூலில் கன்னிகா பேக்கரியை ஒட்டி ஒரு ரோடு உள்ளே வருங்க தெற்க. அதில் வந்தீங்கனாலும் வரலாம். இல்லை அதை தாண்டி அடுத்தது வந்தீங்கன்னா வைரமடை செக் போஸ்ட் வருங்க. வைரமடை செக் போஸ்ட்டில் செக் போஸ்ட்டு தாண்டினதுமே உடனே ஒரு ரைட்டு கட் ஆகுங்க. அது வந்து கோடந்தூர் அப்படிங்கிற கிராமத்துக்கு வருங்க. இந்த 2 ஏக்கர் 40 சென்ட் வந்துங்க கோடந்தூர் கிராமத்தில் தான் இருக்குதுங்க. வெள்ளக்கோயிலேருந்து 10 கிலோமீட்டருங்க டோட்டலாகவே உங்களுக்கு லேண்டுக்கு. நீங்கள் ஒன்றா ஜெயம் ஸ்கூல்கிட்டே ரைட் எடுத்துக்கலாம், இல்லைன்னா வைரமடை செக் போஸ்ட்கிட்ட ரைட் எடுக்கலாமுங்க. அப்படி இல்லைனாலும் பைபாஸ் இல்லாமையே கட் ரோடு வந்து வெள்ளக்கோயிலேருந்தே கூட வருதுங்க. 2-3 தடம் வசதி இருக்குது, நம்ம எதில் வேணாலும் வரலாங்க. 40 அடி பஞ்சாயத்து மண் தடங்க நம்ம லேண்டுக்கு. ஆப்போசிட்லேயே டிரான்ஸ்ஃபார்மர் இருக்குதுங்க. நீங்கள் வந்து போர் ஓட்டினீங்கனாலும் இபி இமிடியேட்டாக எடுத்துக்கலாங்க. தோட்டக்கலை சர்வீஸ் வேணாலும் இமிடியேட்டாக நம்ம வாங்கிக்கலாம். போர் பாயிண்ட்டுமே பார்த்துருக்குதுங்க. ஒரு 3 இடத்துல ஜலம் இருக்குதுன்னு சொல்லியிருக்காரு. திருப்திக்கு நீங்கள் தனியாக போர் பார்க்குறதுனால பார்த்து போர் ஓட்டலாமுங்க. இங்கே ஆவரேஜாக வந்துங்க இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வெள்ளக்கோவில் ஏரியாவிலலாம் 1000 அடி அப்படிங்கிறது சாதாரணமாக வந்துடுதுங்க. ஒரு 700 அடி டு ஒரு 1000 அடிக்குள்ளே ஓட்டினீங்கன்னா கண்டிப்பாக ஒரு சொட்டு நீர் போடுற அளவுக்கு நல்ல தண்ணி வருங்க. இன்றைக்கி வந்து சொட்டு நீர் விவசாயம் ஸ்மார்ட்டான முறையில் நிறைய டெக்னாலஜி வந்துட்டுது. அதை வச்சு வேணாலும் நம்ம எதாவது மாமரம் வைக்கிறதுக்கு வேணாலும் இந்த மண் அருமையாக ஆகுங்க. மாமரம், மலைவேம்பு இந்த மாதிரி வச்சு விட்டிங்கனாலும் ஒரு நல்ல பட்ஜெட்டில் காடு, லோவான பட்ஜெட்டில் காடு வாங்கி அந்த மாதிரி விவசாயம் பண்ணாலும் நாளைக்கு உங்களுக்கு ப்ராஃபிட் இருக்குங்க. இந்த ஏரியாவில் தார் ரோடு பேஸில் இருக்கிறதெல்லாம் கட் ரோடு தார் ரோடு பேஸில் இருக்கிறது ஏக்கர் 30 to 35 ரூபா ரேட் சொல்கிறாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது நாளைக்கு இதுவுமே தார் ரோடு ஆயிடுது, இன்னும் ஒரு வருஷம் 2 வருஷத்தில் ஆகுறையில் பார்த்தீங்கன்னா நீங்களும் ஏக்கர் 30 35 ரூபா சொல்லாமுங்க. ஸோ இன்றைக்கி நம்ம ஏக்கர் 18 ரூபாய்க்கு தான் சொல்கிறாங்க. 18ங்கிறது ஃபிக்ஸடு கிடையாது, நம்ம அனுசரித்து வாங்கலாம். 18 ரூபான்னு வச்சிங்கன்னா மொத்தமாக 43 லட்ச ரூபா வருதுங்க. 43லேருந்து நம்ம வந்து 40 ரூபாய்க்கு கீழேயே மொத்தமாக ஒரு 40 ரூபாய்க்கு கீழே அப்படியே நான் 2 ஏக்கர் 40 சென்ட்டும் நாங்கள் முடிச்சு கொடுக்குறோமுங்க. வந்து ப்ராப்பர்ட்டியை பாருங்கள், நம்ம ரேட் அனுசரித்து பேசிக்கலாம். ஒரு 2-3 வருஷம் வெயிட் பண்ணிங்க அப்படின்னா நாளைக்கு தார் ரோடு ஆகுது அப்படின்னா இதில் ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸோடு நீங்கள் விற்கிறதுக்கான நல்ல வாய்ப்புகளும் இருக்குதுங்க. எப்போவுமே கம்மி பட்ஜெட்டில் காடு பிடிச்சி போட்டிங்கன்னா தான் ஒரு 2-3 வருஷம் வெயிட் பண்ணிங்கன்னா உங்கள் நல்ல நேரம் உடனே கூட தார் ரோடு வரலாம், இல்லை ஒரு வருஷம் 2 வருஷம் ஆகலாம். இது ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் பண்ணுறவங்க கம்முன்னு போட்டாட்டம் வாங்கி வச்சுக்கலாமுங்க. இல்லை அப்படின்னா எதாவது மரம் வைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றவங்க ஒரு போர் பாயிண்ட்டை பார்த்து போர் ஓட்டி ஏற்ற மாதிரி இருக்கக்கூடிய டிரான்ஸ்ஃபார்மில் கரண்ட் வாங்கி நம்ம எதாவது automation பண்ணுறதுனால பண்ணலாங்க. அது அவங்கவுங்க சௌகரியத்தை பொறுத்ததுங்க. இந்த லேண்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிக்கங்க. உங்கள் நண்பர்கள் இந்த மாதிரி ஏதாவது லோ பட்ஜெட்டில் காடு தொலாவிட்டு இருந்தாங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி வைங்க. லேண்டு வந்துங்க ஒரே ஒரு கையெழுத்துங்க. வக்கீல் ஒப்பீனியனோடவே டாக்குமெண்ட் ரெடியாக இருக்குதுங்க. உங்களுக்கு காடு பிடிச்சா சரி, A to Z document கொடுத்துட்றோம். உங்கள் திருப்திக்கு நீங்கள் டாக்குமெண்ட் ரைட்டு கொடுத்து பார்த்தீங்கனாலும் சரி, வக்கீல்கிட்ட கொடுத்து பார்த்தீங்கனாலும் சரி, டாக்குமெண்ட் தெளிவாக இருக்குதுங்க. நம்மளோட ஆஃபீஸ் வந்துங்க சென்னிமலை லோட்டஸ் டிவிஎஸ்க்கு நேர் ஆப்போசிட்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. நமது yellow city properties and developments மூலிமா நீங்கள் ஒரு நிலத்தை விற்கணும் வாங்கணும் அப்படின்னாலும் அந்த ப்ராசஸை நாங்கள் பண்ணி கொடுக்குறோமுங்க. அதே மாதிரி ஒரு நிலத்தை பத்திரப்பதிவு பண்ணுறது, ஒரு நிலத்துக்கு லோன் வாங்குறது, MOD டாக்குமெண்ட்டுங்க, ஒரு நிலத்தோட வரைபடத்தை எடுக்கணும் அப்படின்னாலும் சரிங்க. அதே மாதிரி சொத்து பத்திரத்தில் ஏதாவது வில்லங்க விவகாரம் இருக்குதா அப்படிங்கிறது லீகல் ப்ராசஸ் பார்க்குறதுக்குமே லீகல் ஒப்பீனியன் டீமுமே நம்மக்கிட்ட இருக்குதுங்க. ஸோ அதனால் ஒரு நிலம் வாங்கணும் விற்கணும் அப்படின்னாலும் அதில் இருக்கக்கூடிய A to Z அனைத்து ப்ராசஸ்க்கும் ஒன் ஸ்டாப் சொல்யூஷனாக நம்மளது நிறுவனம் வழங்கிக்கிட்டு இருக்குதுங்க. நீங்கள் எப்போ வேணாலும் நம்ம ஆஃபீஸ் நேரில் வரலாங்க. மொத்த பரப்பளவு 2 ஏக்கர் 40 சென்ட்டுங்க. ஒரு ஏக்கருக்கு 18 லட்ச ரூபாய்ங்க. மொத்தமாக ஒரு 40 லட்ச ரூபாயில் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வந்து பாருங்கள், நம்ம நேரில் பார்த்து பேசிக்கலாங்க. நன்றி, வணக்கங்க.